இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 13 day 12. இந்த வீக் யாரெல்லாம் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதில் 2% சொல்ல சொல்லியிருந்தாங்க. அதில் கெமி வந்து கனி சபரி சொல்லியிருந்தாங்க. கனி வந்து கெமியும் சபரியும் சொல்லியிருந்தாங்க. கலை வந்து எஃப்ஜே பிரவீன், திவாகர் வந்து கனி சபரி, அப்சராவும் கனி சபரி தான் சொல்லியிருந்தாங்க. சபரி வந்து விக்ரமையும் கெமியும் சொல்லியிருந்தாங்க. ஆதிரை வந்து எஃப்ஜேயும் சபரியும் சொல்லியிருந்தாங்க. பாரு வந்து கனியும் எஃப்ஜே, திவாகர் வந்து கனி அண்ட் அப்சரா, வியானா வந்து விக்ரம் அண்ட் கெமி, வினோத் வந்து பிரவீனையும் கனியும் சொல்லியிருந்தாங்க. ரம்யா வந்து கனி அண்ட் கெமி, சுபிக்ஷா வந்து விக்ரம் அண்ட் கெமி, பிரவீன் வந்து விக்ரம் அண்ட் கனி. ஃபைனலாக அதிகமாக ஓட்டிங்ஸ் வாங்கினது கனி அண்ட் சபரி. ஆல்ரெடி வந்து கமருதீன் வந்து டாஸ்கில் வின் பண்ணியிருந்தாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கான வீட்டு தலை போட்டியில் வந்து கமருதீன், கனி, சபரி தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். சேம் டைம் ஒஸ்ட்டாக யார் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி 2% சொல்லணும். கனி வந்து வியானா, அரூரா. வியானா இன்னும் ஓவர் கம் பண்ணி வரல. அரூரா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் அப் ஆகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாரு வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் சில பேர் வந்து நாங்கள் தான் இங்கே இருக்கணும், எங்களுக்கு தான் இந்த பிளேஸ் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. 4 பேர் சொன்னாங்க. பட் 2 பேர் தான் சொல்லணுன்றால சுபிக்ஷாவையும் ரம்யாவும் சொன்னாங்க. சுபிக்ஷா வந்து ஆதிரையும் அருராவையும் சொன்னாங்க. ஆதிரை வந்து சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருந்தாலும் அவங்க பிக் பாஸ் டீமோட தான் மிங்கிளாவே இருக்காங்க, ஒரு டீம் அப்கே வரமாட்றாங்கன்னாங்க. ஆதிரை வந்து வியானா, அரூரா. வினோத்தும் ஆதிரையும் அருராவும் தான் சொன்னாங்க. வியானா வந்து அரூரா, ஆதிரை சொன்னாங்க. ஆதிரை வந்து வியானா எதுக்கு சொன்னாங்கன்னா, அவங்க வந்து பிக் பாஸ் ஹவுஸில் இருக்க எஃப்ஜேக்கு ஃபேவராக பண்ணுற மாதிரியே ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கூட அவங்க அதுக்கு அகெயின்ஸ்டாக பண்ண மாட்றாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த டைம் எஃப்ஜே வந்து என்னோட நேம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். கெமி வந்து அரோராவையும் கமருதனையும் சொல்லியிருந்தாங்க. விக்ரம் வந்து வினோத் அண்ட் அரோரா. விக்ரம் வந்து வினோத் எதுக்கு சொன்னார்னா, அவர் கோவப்படும் போது ரூல்ஸை கேட்டுட்டு சண்டை போட சொன்னாங்க. சபரி வந்து ஆதிரையும் அரோராவையும் சொன்னாங்க. கமருதீனும் ஆதிரை, ரம்யா. த்ரிஷர் வந்து சுபிக்ஷா, ஆதிரை. எஃப்ஜே வந்து ஆதிரையே சொல்லியிருந்தாரு, வியானாவையும் சொல்லியிருந்தாரு. ஆதிரை சொன்ன ரீசனுக்கு அவங்க என் கூட இருக்காங்க, இன்னும் கேம்ல ஃபோக்கஸ் பண்ணலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திவாகர் வந்து வினோத்தும் ரம்யா, ரம்யா வந்து பாருயும் திவாகரையும். அவங்க 2 பேரும் நல்லா தான் கேம் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்கள சொல்கிறாங்கன்றதுக்காகவே வந்து ரம்யா சொன்ன மாதிரி இருந்துச்சு இந்த விஷயம். ஃபைனலாக அதிக ஓட்டிங்கில் அருராவும் ஆதிரையும் தான் இந்த வீக்கு ஜெயிலுக்கு போகணும். ஸ்டோரி டாஸ்க், கமருதீன் வந்து அவரோட ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு அப்பா இல்லை, சின்ன வயசுலேருந்தே அவர் அழகாக இல்லைன்ற மாதிரி எல்லாரும் சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். பட் அவங்க அம்மா மட்டும் அழகாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்க அப்பா ரொம்ப வயலண்ட்டான பர்சன். அவங்க அப்பாவை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதான். அவங்க அப்பா கிட்ட இருக்க வயலண்ட்னஸ் வந்து அவர்கிட்டயும் சில இடத்துல இருக்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க அப்பா இறந்துடுறாரு. அவங்க ஃபுட்டுக்கே அவங்க அவங்க அம்மா அவங்க அக்காலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வாட்டர் மெலன் மட்டும்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்களாம்.
ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அவர் ஹெச்எல்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கும் டிபி வந்துருச்சாம். நம்ம இங்கே இருக்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம், இங்கே இருக்கிறத வந்து பர்சனலாக எடுத்துக்காதீங்க, கேம் கேமாகவே பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் லவ்வும் பண்ணியிருக்காரு 5 இயர்ஸு. அப்புறம் அவர் விஜய் டிவியில் மீடியாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மீடியா பர்சன் எங்கள் ஃபேமிலிக்கு பிடிக்காதுன்ற மாதிரி அதுவும் பிரேக்கப் ஆயிருக்கு. அப்புறமும் நம்ம தலை இன்னொரு லவ் பண்ணியிருக்கு. அவர் சீரியலில் ஃபஸ்ட்டு அவர் பேரப் பண்ண அந்த கேர்ளோடையும் அந்த லவ்வும் வந்து இந்த ப்ரொஃபஷனலோட செட் ஆகாதுன்ற மாதிரி அந்த லவ்வும் பிரேக்கப் ஆயிருக்கு. எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிவிட்டு உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிருங்கன்ற மாதிரி நம்ம கமருதீன் சொல்லிட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்சரா அவங்க ஸ்டோரி சொல்லியிருந்தாங்க. அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சின்ன வில்லேஜில் பிறந்தவங்க. ஒரு வயசுக்கு மேலேயே அவங்களுக்குள்ள மாற்றத்தை அவங்க உணர்ந்திருக்காங்க. ஆனால் வீட்டில் சொல்ல ரொம்ப பயமாக இருந்திருக்கு. அப்புறம் ஒரு டைமுக்கு மேலே அவங்க அம்மாவும் அவங்க அண்ணன்கிட்டயும் சொல்கிறாங்க, பயந்துக்கிட்டே தான் சொல்கிறாங்க, என்னால் இதுக்கு மேலே மறைக்க முடியாது, என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, நான் போயிடுறேன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் அவங்க அந்த ஒரே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. நிஜமாலே இந்த இடத்துல அவங்க பேரண்ட்ஸை அப்ரிஷியேட் பண்ணணும். இந்த ஒரு விஷயத்த அவங்க தான் பிள்ளை, நான் இவ்வளோ நாள் வளர்த்த பிள்ளை, நான் ஏன் அதை விடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவங்க மாடல் போகிறதுக்காகவும் அவங்க சர்ஜரி நிறைய விஷயத்தில் இன்ன வரைக்கும் சப்போர்ட்டிவாக இருந்து ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு வேர்ட் சொல்கிறத விட அது ரொம்ப நாள் கேரி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே பிபி டீமும் சூப்பர் டிலக்ஸ் டீமுமே அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. தலை டாஸ்க் குத்துங்க எஜமா குத்துங்க. நம்ம கமருதீன், சபரி, அப்புறம் நம்ம கனியக்கா தான் இந்த டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணோம். அவங்க ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை வந்து லிவிங் ஏரியாவில் இருக்கும். 7 கத்தி கொடுத்துருந்தாங்க. மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் அவங்க பார்க்காத போது அந்த கத்தி எடுத்து அவங்க பொம்மை மேலே குத்திடலாம். 3 கத்தி குத்துனவங்க அவுட். அவங்க பார்த்து சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த ஓட் கன்சிடர் கிடையாது, அவங்க அகைன் கத்தியும் யூஸ் பண்ண முடியாது. ரம்யா வந்து குத்திட்டாங்க கமருதீனை. அப்போ வந்து கமருதீன் கேட்டார், அண்ணன் அண்ணன் முந்தா நேற்று பேசிட்டு இருந்தாங்க, என்ன வேலை பார்த்துருக்காங்கன்ற மாதிரி. அண்ணன் அண்ணன் சொன்னால் இதெல்லாம் பண்ணக்கூடாதா, உன்னை அண்ணன் கூப்பிட்டதுக்கு என்ன செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னு, நீ ஃபேக்காக இருக்கிறன்ற மாதிரி கமருதுன்னு சொல்லியிருந்தார். நீ உன்கிட்ட நான் ஏன் ட்ரூவாக இருக்கணும் அப்படின்னு, என்கிட்ட இல்லை நீ எல்லார்கிட்டையுமே ஃபேக்காக தான் இருக்கிறன்ற மாதிரி ரம்யாவை பார்த்து நம்ம கமருதீன் சொன்னாங்க. வாயப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம கமருதீன் சொல்லியிருக்காங்க. பாருவும் வந்து சபரியை குத்துனாங்க. பட் அதை சபரி பார்த்துட்டாரு. ஸோ அது ரிஜெக்டட். விக்ரம் வந்து கமருதீன் கிட்ட வந்து லீடர்ஷிப் பத்தலை, கனியும் சபரியும் தான் காம்படிட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. பிரவீன் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அரூரா வந்து சபரியை வந்து ஸ்மார்ட்டாக ஒரு கத்தியில குத்திட்டாங்க. இன்பிட்வீன்ல வந்து கலை வந்து டாஸ்க் வந்திருக்கு, எல்லாரும் டைனிங் ஏரியா வாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கே அசம்பிள் ஆயிட்டு இருக்க கேப்ல சுபிக்ஷா வந்து குத்திட்டாங்க. அதுக்கு கமருதீன் வந்து ஏன் பின்னாடி குத்துற, முன்னாடி குத்த மாட்டேன், உனக்குலாம் அறிவு இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்பதான் தெரியுது உனக்கு ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி. அந்த இடத்துல கமருதீன் வந்து டென்ஷன் ஆயிட்டு போயிட்டாரு. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. நான் உனக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வர போனாரு. அந்த கேப்ல ஆதிரையும் குத்திட்டாங்க. ஸோ கமருதீன் வந்து அவுட். தலை டாஸ்க்லேருந்து கமருதீன் அவுட், கனியும் சபரியும் தான் இருந்தாங்க.
கனியக்கா மேலே பிரவீன் வந்து ஒரு குத்து குத்திட்டாரு, இன்னொன்று சபரியே குத்திட்டாரு. கனி வந்து 2 அவுட், சபரி மேலே ஒரு குத்து தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் இந்த வீக் வந்து சபரி தான் வந்து வீட்டு தலையாவாங்க. சபரி வந்தால் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் இந்த வீக் எப்படி தான் பண்ணுறாருன்னு. எப்பயும் போல் ஒரு சீசனுக்கு ஒரு ஃபேஷன் ஷோ இருக்கும்ல, ஜெயச்சந்திரன் ஸ்பான்சர்டு, அந்த ஃபேஷன் ஷோ தான் பண்ணாங்க. பிரவீனும் அப்சராவும் தான் ஜட்ஜு. அரூரா கலை ஒரு பேரு, த்ருஷர் வியானா ஒரு பேர், நம்ம திவாகரும் சுபிக்ஷாவும் ஒரு பேர், விக்ரமும் கெமியும் ஒரு பேர், கமுருதீனும் பார்வதியும் ஒரு pair, FJ and Aathirai, Kani and Sabari, Vinod and Ramya. Pair original pair லைட்டாக மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆதிரையும் எஃப்ஜேயும் தான் பெட்டராக பண்ணியிருந்தாங்க. எல்லாரோட ட்ரெஸ்ஸும் நல்லா இருந்துச்சு, அவங்களோட பெஸ்ட் அவங்க பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. எஃப்ஜேயும் ஆதிரையும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவும் அவங்க மனசில் இது பல நாள் கனவாக கூட இருந்திருக்கலாம். அஃப்கோர்ஸ் அவங்க வாக்கும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ எஃப்ஜேயும் ஆதிரையும் தான் இந்த ஃபேஷன் ஷோவில் வின் பண்ணாங்க. இந்த வீக் பல சண்டை போனாலும் வீக்கெண்ட் வந்து யார் எவிக்ட் ஆவாங்க, நெக்ஸ்ட் வீக் வீட்டு தலை சபரி தான். பார்ப்போம் இந்த வீக் எப்படி போச்சு. விஜய் சேதுபதி சார் எதெல்லாம் மீன் பண்ணி பேசுகிறாங்க, எதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்கன்னு இந்த வீக்கெண்ட் பார்ப்போம். Let's see.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
நம்மளே இந்த சீசனில் என்ன நடக்குது, இது என்ன எதுனே புரியாமல் இருக்கும்போது நம்ம மாஸ்டர் இருக்கார்ல, கோச் மாஸ்டர் திவாகர், அவர் கேமரா கிட்ட போயிட்டு மத்தியான சாப்பாடு அது நைட் ஆகிடுது, தொடர்ந்து வேலை கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டராக இருக்கிறாங்க, எப்போ பாரு சண்டை, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு புரிதல். இது இல்லாமல் வெளியேந்து பார்க்க உங்களுக்கு எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் இங்கே இருக்கிறது உள்ள ரொம்ப டஃப்பாக இருக்குது. அப்புறம் பிக் பாஸ் சீசன் எதுக்கு இவர் வந்தாரா, நல்லா ட்ரெஸ் கொடுப்பாங்க, ஒவ்வொரு இதுக்கு கிஃப்ட்டு கொடுப்பாங்க, நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க, கேமரால ஆங்கிள் ஆங்கிளாக ஏதாவது பண்ணிட்டு போகலான்னு வந்தாராமா. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுக்கறது வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம காலேஜில் பிரின்சிபல் வர மாதிரி இவர் வயிற்றுல புளியை கரைக்குதான். நான் இவர் இன்னும் டாஸ்கே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே இவருக்கு இப்போவே புளியை கரைக்குதான். அப்போது திவாகர்லாம் டாஸ்க் பண்ணால் எவ்வளோ ஃபன்னாக இருக்கும்.